அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவிலையுமே அது ப்ராப்பரான ஒரு அஃபீஷியல் டேட்டாவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அப்படி அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம அதுக்கு உண்டான ப்ராப்பர் ஜிஓவோட நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, நடந்து முடிந்த எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் DIPLOMA மற்றும் டிகிரி லெவலில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு எப்போ வெளிவரும், அது அது எப்போ வெளிவர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நேற்று முன்தினம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி SANITARY INSPECTOR போஸ்ட்டுக்கான CV and interview கூப்பிட்ருக்காங்க. அந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தான் இவங்க வந்து நம்மளுடைய இந்த DIPLOMA டிகிரி லெவலில் அந்த உடைய ஃபைனல் ஃபைனல் ரிசல்ட்டை வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அப்படி அப்படின்னா இந்த SANITARY INSPECTOR-உடைய அந்த எல்லா ப்ராக்ரஸும் எப்போ முடியுது, அது வந்து நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். முப்பத்தி ஒன்றுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த SANITARY INSPECTOR-க்கு நேற்று சிவி இன்டர்வியூ போனவங்க நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய நண்பர்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்லோட் பண்ண அந்த வீடியோ கமெண்ட்லேயும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. முப்பத்தி ஒன்று ஒன்று தான் சார் லாஸ்ட் டேட்டு அப்படின்னு அங்கே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த SANITARY INSPECTOR-உடைய சிவி இன்டர்வியூவும் நடக்குது. இந்த சிவி இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு DIPLOMA லெவலில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்க, டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை லிஸ்ட்டு வந்து அவங்க வெளியிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த SANITARY INSPECTOR interview முடியும் போது மொத்தமாக DIPLOMA லெவல், பிஇ லெவல், அப்புறம் இந்த SANITARY INSPECTOR மூணு விதமான பதவிகளுக்கும் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அந்த ஃபைனல் ஆர்டரை வந்து ஃபைனல் ஃபைனல் லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிடுவாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இந்த இந்த சூழ்நிலைக்கு இடையில இப்போ ரீசெண்டாக ரீசெண்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை SANITARY INSPECTOR-உடைய போஸ்டுடைய ப்ராசஸுக்கும் DIPLOMA டிகிரி லெவலில் வந்து இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால SANITARY INSPECTOR result வர்றதுக்கு, அதாவது ஃபைனல் ஃபைனல் லிஸ்ட்டு வர்றதுக்கு முன்னாலேயே DIPLOMA டிகிரி லெவலில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை வந்து வெளியிடுவோம், வெளி வெளி வெளியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் அப்படின்னா, SANITARY INSPECTOR வந்து நேற்று தான் ஆரம்பிச்சிருக்கு. அது ஆரம்பித்து இன்னும் ஒரு ஒம்பது நாள் ஒம்பது நாள் நடக்க போகுது, முப்பத்தி ஒன்று ஒன்று நடக்க போகுது.
அதுக்கு முப்பத்தி ஒன்று தான் முப்பத்தி ஒன்று தான் முடியுமா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, நம்ம டிகிரி லெவலில் DIPLOMA லெவலில் எக்ஸாம் மாற்றி வச்சாங்க இல்லையா, அது மாதிரி மாற்றி வைக்கவும் வைக்க வைப்பாங்களான்னு தெரியாது. ஸோ அதனால என்ன அப்படின்னா, எப்படி நமக்கு டிகிரி DIPLOMA லெவலுக்கு கண்டிப்பாக SANITARY INSPECTOR அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிஞ்ச உடனே இவங்க திரும்ப இந்த மாதிரி ஒரு இது போடு இந்த மாதிரி ஒன்று போடுவாங்க. என்ன போடுவாங்க, யாரெல்லாம் அட்டன் பண்ணலையோ இந்த சிவி இன்டர்வியூக்கு அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தரோம், அதை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ இன்னும் தள்ளி போகலாம், போகாம கூட தள்ளி போக வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்க ப்ராப்பராக பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் எது எப்படியோ முப்பத்தி ஒன்றாம் தேதி ஃபைனல் அப்படின்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி அடுத்த நாளே வந்து DIPLOMA லெவல், பிஇ லெவல், அப்புறம் வந்து SANITARY INSPECTOR போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க லிஸ்ட்டை வெளியிடுவாங்க, வெளியிட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அது வரைக்கும் எல்லா இன்டர்வியூவும் சிவி முடிஞ்ச அடுத்த நாளே லிஸ்ட்டை வெளியிடுற மாதிரி இருந்தால் DIPLOMA டிகிரி லெவலுக்கு எப்பயோ வெளியிட்டிருப்பாங்க. அதனால SANITARY INSPECTOR சிவி இன்டர்வியூவில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க லிஸ்ட்டு வெளிவர வரைக்கும் DIPLOMA பிஇல பிஇ லெவல் போஸ்ட்டை வந்து அவங்க ஹோல்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த டிப் இந்த SANITARY INSPECTOR final யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க அந்த லிஸ்ட்டு வெளிவரதுக்கு முன்னாலேயே இந்த DIPLOMA லெவல் பிஇ லெவலில் உள்ள யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க லிஸ்ட்டு வெளிவரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ நம்ம நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா ரெண்டு தான். ஒன்று, இந்த எக்ஸாமு இந்த சிவி இன்டர்வியூ வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி முடியும் அப்படின்னு இருக்குது. ஆனால் முப்பத்தி ஒன்றுதே முடியுமா நம்மளால சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அறிக்கை தந்து விடுவாங்க, விட வாய்ப்பு இருக்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த சிவி இன்டர்வியூ அட்டன் பண்ணலையோ அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம் அவங்க. அப்போ முப்பத்தி ஒன்றுனா இன்னும் அதை தாண்டி ஒரு ஒரு ஒன் வீக் கழிச்சு போகும், டென் டேஸ் கழிச்சு போகும். அதுக்கு பிறகு இந்த SANITARY INSPECTOR இதெல்லாம் முடிஞ்சு அப்புறம் அவங்க ஆடுற அவங்க யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அதை செலக்ட் பண்ணி அப்புறம் மொத்தமாக DIPLOMA லெவலில், பிஇ லெவலில், SANITARY INSPECTOR லெவலில் போட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப காலதாமதமாயிரும். ஏற்கனவே நடந்து முடிந்த இந்த DIPLOMA லெவல், பிஇ லெவல் யார் யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அந்த நேம் லிஸ்ட்டை இவங்க இந்த SANITARY INSPECTOR process முடிகிறதுக்கு முன்னாலேயே வெளியிட வாய்ப்பு இருக்குங்கிறத தான் நம்ம வீடியோவில் பதிவிடுறோம். அது அவங்க அப்படி விடுறாங்களா இல்லை மொத்தமாக எல்லா எல்லா இன்டர்வியூ சி முடிஞ்ச பிறகு விடுறாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கிடைக்கக்கூடிய தகவல்களை நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். வர வாய்ப்பு இருக்குது. அது ஆனால் எதுக்கு அது சம்மந்தம் இல்லை, அதனால் வேகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இப்போதைக்கு இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்னுடைய ரிசல்ட் வெளிவர வெளிவரலாம். SANITARY INSPECTOR முடிஞ்சு தான் வெளிவரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு புறம். இல்லை அதுக்கு அதுக்கு முன்னாலே வெளிவரும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி காரணங்களால் ரொம்ப தள்ளி போயிடும் SANITARY INSPECTOR, அதனால அதுக்கு முன்னாலேயே வெளிவரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம வந்து ப்ராப்பராக அப்லோட் பண்ணணும் இல்லைங்களா? அதனால் அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நம்ம அனுப்பிச்ச மெயிலுக்கு இன்னும் ரிப்ளை பண்ணவே இல்லை அவங்க. அப்படி மெயில் ரிப்ளை பண்ணியிருந்தால் அதையும் நான் உங்களை நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இதாக எந்த நீங்களும் மெயில் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதை ரிப்ளை அதுக்கு ரிப்ளை நான் பண்ணாங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் எனக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தால் நானும் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். Thank you.